ஒருத்தர் மாமா ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா ஜி, அவர் 2 மணிக்கு வந்து பொண்டாட்டி கேட்டு தான் கூட்டணியை பற்றியே போகிறாரு. அவர் அப்பப்போ இந்த விஜயலட்சுமி வேறு அப்பப்போ வந்து வந்து போகிறாங்க. இவங்களுக்கு கனவுல வராங்களா அவங்க?
2 மணி ராத்திரிகள்லாம் கூட்டணி மாறுறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தளபதியை பற்றி பேசுகிறாங்க. தளபதி வந்து அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களுக்காக இன்னைக்கு நோன்பு நிகழ்ச்சி வச்சிருந்தார். அதுக்கு எல்லாரும் வந்து அனைத்து ரெண்டு அங்கேருந்து வந்து இங்கே மிக ஆர்வத்துடன் வந்து தளபதிக்காக வந்து இங்கே வந்திருந்தோம். அதோட ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்ன என்றால், இன்றைக்கி நம்மளோட தளபதி எத்தனையோ தலைவரை நாங்கள் பார்த்திருப்போம். அனைவரும் வந்து நிகழ்ச்சி வைப்பார்கள், நோம் நிகழ்ச்சி. அனைவரும் எப்படி கலந்து கொள்வாங்கன்னா, நோம் நிகழ்ச்சியில் வந்து அந்த இனிப்பை சாப்பிட்றதோடோ ஃப்ரூட் சாப்பிட்றதோடோ அந்த துவா அதுதான். ஆனால் நம்மளோட தளபதி வந்து வந்து என்னன்னா, இஸ்லாமிய சகோதரர் எப்படி கடைப்பிடிக்கிறார்களோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நம்மளை நோன்பு எப்படி வச்சு எப்படி கடைப்பிடிக்கணும்னு சொன்னார்களோ, அதே போல நம்மளோட தளபதி வந்து நம்மளோட இன்னைக்கு வந்து நோன்பு வைத்து, அது இல்லாமல் நம்மளோட வந்து இன்னைக்கு தொழுகையை விட்டு நோன்பு திறந்து தொழுகையை முடித்து இஸ்லாமியர்கள் எப்படி செய்வார்களோ அதே போன்று செஞ்சு மிக மகிழ்ச்சியை வந்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆர்வத்தை எழுப்பி உள்ளார். அதே எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, டிவிக்கே வராங்க, எல்லாமே என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்றாங்க. இன்னைக்கு வந்து 2 மணி ராத்திரிகள்லாம் கூட்டணி மாறுறவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா தளபதியை பத்தி பேசுறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அண்ணன் சரத்குமார் அவர்கள் சொல்றாரு, எங்க தளபதியை பார்த்து என்ன வாட் ப்ரோன்னு கேக்குறாரு. ப்ரோ what bro, நீங்களே 2 மணி ராத்திரிக்கு வந்து கூட்டணி மாறி நீங்க யாரோட கூட்டணி போய் தன்னை காப்பாத்துறதுக்கோசரம் நீங்கெல்லாம் கட்சி நடத்துறவங்க. ஆனா நம்மளோட தளபதி வந்து யார் எங்களை அவரை வாழ வைத்தார்களோ அவர்களை வந்து நான் என்னால் முடிந்த உதவி நான் செய்யணுன்றதோடு மிக ஆர்வத்துடன் வந்து இங்கே வந்து வந்திருக்கிறார். எங்களை நாங்கள் வந்து வருக வருக என்று மிக வந்து வரவேற்கிறோம். எங்க தளபதியை நீங்க எத்தனை அளவுக்கு வந்து அழுத்தம் சில்தம் கொடுப்பீங்களோ அந்த அளவுக்கு அவர்கள் வந்து மேல் மேலும் மேலும் வளர்ந்துட்டே இருப்பார் என்று இந்த தருணத்துடன் மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா கருணாஸ் அவர்களும் வந்து நம்மளுக்கு வந்து அவரை பத்தி என்ன ப்ரோ, அவர் வந்து கூவத்தூரை பத்தி எடுத்தா அண்ணன் கருணாஸ் வந்து என்ன பதில் சொல்றாருன்னே தெரியாது. அவரு நான் என்ன சொன்னா, அவரு யார் வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது, புரியுதுங்களா? எல்லாரும் வந்து தகாத வார்த்தையால தேவையில்லாத வார்த்தையால வந்து அடுத்தவங்களை விமர்சனம் பண்றவங்கள தான் இருக்கிறாங்க தலைவர்கள். ஆனா நம்மளோட தளபதி நம்மளை என்ன அறிவுறுத்தி சொல்லியிருக்காருன்னா, இங்க பாருங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அடுத்தவங்களை பத்தி வந்து யாரும் விமர்சனம் பண்ணாதீங்க. நாங்க ஒரே ஒரு கட்டுப்பாட்டு வந்து தளபதியோட கட்டுப்பாட்டுக்காக தான் நாங்க வந்து ரொம்ப அமைதியாக வந்து போய்கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களை சீண்டி விட்டீர்களால், ஆனால் நாங்கள் வந்து ஒருபோதும் வந்து சாதாரண படைகள் இல்லை. இது நான் அண்ணன் லோயலாமணி சொன்ன மாதிரி நாங்களும் வந்து என்ன சொல்லு பாறைகள் அனைவரும் சொல்றாங்க. ஆனால் சீமானன் சொன்ன மாதிரி சென்டரில் போகாதி போகிறாங்க, லாரி அடிச்சிடும். ஆனால் நாங்கள் தான் பாருங்கன்னு சொல்கிறோம். வந்து ஒருத்தர் வந்து தளபதியை வந்து தாக்குறதோ தளபதி பேசுறதோ வந்து யாருமே தயவு செஞ்சு பேசாதீங்க. தளபதியோட படையே வந்து மிக பெரியான படை. எல்லாரும் வந்து காசு கொடுத்து கூப்பிடுறவர்கள். ஆனால் நம்ம தளபதி வந்து பாசத்தோட வரவர்கள். எல்லா வீட்டிலும் அண்ணனாக, தம்பியாக, தோழனாக எல்லாமே வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓட்டுக்காக டிஎம்கே வந்து நாடகம் நடத்துறீங்கன்னு சொல்றாங்க. நீங்க தளபதி வந்து நாடகம் நடத்துறாரு
இல்லைங்க, ஏங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏங்க நீங்க கூட தான் வரீங்க, எல்லாமே சொன்னீங்க, நீங்க கூட தான் வாக்குறுதி என்னென்னவோ கொடுத்தீங்க, என்னங்க செஞ்சீங்க? எதுவுமே செய்யலைங்க.
அப்பான்றாங்க.
அப்பா நாங்க சொல்றாங்க. ஏங்க என்ன குடும்பம் செல்வாங்களோ அப்பா தான் சொல்ல எல்லாமே சொல்லுவாங்க. நாங்க எங்க அண்ணனை வந்து உரிமையா கூப்பிடுறோம் அண்ணன்னு. எங்களை வந்து என்ன அண்ணன் தளபதின்னு உரிமையா கூப்பிடுறோம், புரியுதுங்களா? நாங்கள் தளபதிக்காக வந்து உழைக்கிறதுக்காக நாங்கள் ரெடி. நான் என்னென்ன பேசுறீங்களோ பேசிட்டு போங்க. தளபதி எங்களுக்கு சொன்ன ஒரே கான்செப்ட், களத்தில் சந்திக்கலாம்.
2026 2026.
இதுதான் எங்களோட வந்து நோக்கமே. யார் என்ன வேணாலும் பேசிக்கிட்டோம், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களை எவ்வளோ விமர்சனம் பண்ணீங்களோ அது நாங்கள் தாங்கிறது கூடாது. எனக்கு நான் தான் தளபதியே சொல்லிட்டாரு, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு லெஃப்ட் ஹேண்டில் தான் எங்களை யாருமே சமாளிக்கிறோம். எல்லாருமே எல்லா பிரச்சனையும் லெஃப்ட் ஹேண்ட் தான். இன்னும் நாங்கள் ரைட் ஹேண்டுக்கு வரல, வந்தால் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் 26க்கு அப்புறம் நம்ம என்னன்றது களத்தில் சந்திச்சு யார் என்னன்றது பார்க்கலாம்.
பயம் வந்துருச்சா ப்ரோ?
எல்லாரும் ஏங்க ஏங்க நான் என்னன்றேன்னா, நீங்களே பார்த்துருப்பீங்க, எத்தனையோ ப்ரெஸ் மீட் போயிருப்பீங்க, என்னென்ன பண்ணியிருப்பீங்க.
என்ன பயமா? நைட்டு தூங்க மாட்டேங்கிறாங்க, பயமா? என்னன்னா எல்லாம் நீங்க பாக்குறீங்க.
இந்த மாதிரி தலைவரை பார்த்துருக்கிறீங்களா? எல்லாம் நோம்பு திறப்பாங்க.
எல்லாரும் தளபதியை பத்தி தான் பேசுனாங்க. அப்ப எந்த அளவுக்கு பயம் இருக்குது? மார்ச் 1 முதல்வருக்கு பிறந்த நாள் வேணும் வச்சுட்டு எல்லாருமே தளபதியை பத்தி தான் அன்னைக்கு வந்த அனைத்து கூட்டணி கட்சிகளும் தலைவரும் பேசுனாங்க. அப்ப எந்த அளவுக்கு தளபதி ஒருத்தர் மேல இவங்களுக்கெல்லாம் பயம் இருக்குது அதை நினைங்க. தளபதி ஒருத்தர் வந்து 2026 தனியா கில்லி மாதிரி அடிப்பாரு. எப்படி கில்லி மாதிரி சொல்லி அடிக்க போறாரு, கில்லி மாதிரி சொல்லி அடிக்க போறாரு. 2026 எங்கள் தளபதியுடைய ஆட்சி இங்க 2020 தொடங்கும் என்பதை இப்போதே தெரிவித்துக் கொள்கிறோம் ஜி. 2026 பாருங்களேன் ஜி. ஏன்னா அங்க இருக்கிறதுல யார் தெரியுமா ஜி? இந்த 21 இந்த கூவத்தூர் மாமா ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் இப்போதான் இடையில இடையில அப்பப்போ வராங்க. இந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுகள்லாம் அங்கே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து 26க்கு அப்புறம் வந்து எங்கெங்கே எப்படி இருப்பாங்கன்றது தெரியும் ஜி. அவர் 2 மணிக்கு வந்து பொண்டாட்டி கேட்டு தான் கூட்டணியை பற்றியே போகிறாரு. அவரை பற்றி இப்போ நான் பேசவே விரும்பலை ஜி. அவர் ஒரு ரம்மி நாயகன். அவர் what ப்ரோன்னு டியர் ப்ரோன்னு அவரே ராங் தான் ஜி ப்ரோ. அவரே ஒரு ராங் ப்ரோ. அவரை பற்றி பேசலை. இன்னொருத்தர் எங்கள் இந்த சீமானை பற்றி நாங்கள் வந்து எப்பயுமே பேச மாட்டோம். ஏன்னு கேளுங்களேன். எப்போ எங்கள் தளபதி கட்சி ஆரம்பித்தாரோ அப்போயே அவர் இதெல்லாம் முடிஞ்சிச்சு. அந்த கட்சியில் இருந்தவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ரெண்டாவது என்னென்னா, அப்பப்போ இந்த விஜயலட்சுமி வேறு அப்பப்போ வந்து வந்து போகிறாங்க.
இவங்களுக்கு கனவுல வராங்களா, அவங்களுக்கு கனவுல வராங்க, இது வேற தெரியாமல் இருக்குது. பாவம் அவருக்கே அவர் நிறைய பிரச்சனை இருக்குச்சு. கொஞ்ச நாளாக இப்போ தளபதி பற்றி அவர் பேசுறதில்ல. முன்ன குடும்ப பிரச்சனை இப்போ அவருக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. அவரை பற்றி பேசாதீங்க, விடுங்க.
கூட்டணி என்னன்றனா வீட்டில் இருக்கிற மாதிரி தான் பிதார் கூட்டணி. எப்படி அண்ணன் தம்பி சண்டை போட்டால் வாய் இப்படி திருப்பிட்டு போயிடும், ஒரு அண்ணன் ஒரு தம்பி இப்படி திரும்பி போயிடும், அதே மாதிரி தான் கூட்டணி. நாங்கள் வந்து கூட்டணியை நம்பி நாங்கள் எதுவுமே இல்லை. நாங்கள் என்னன்றோன்னா எங்களோட கூட்டணி தான் நாங்கள் எல்லாத்துலேயுமே பங்கு கொடுக்குறோன்றோம். அரசாங்கத்தில் நாங்கள் எல்லாமே எல்லாத்துக்குமே பதவியிலே பங்கு கொடுக்குறோன்றோம். அந்த மாதிரி நீங்கள் இல்லை யாருன்னா ஒருத்தர் இந்த மாதிரி காட்டுங்களா பார்க்கலாம். யாருன்னா ஒரு தலைவர் இந்த மாதிரி சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க.
யார் நண்பா அவரு? எப்படி இருப்பாரு அவரா? ஸோ அவர் ரெண்டு பேர் தானே, அவங்க தானே நண்பா. நல்லா தெளிவாக கேட்டீங்க. எப்பவுமே வந்து யார் பற்றியும் தப்பாக பேசாதீங்க. ஃபஸ்ட்டு தப்பு. நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து மாறி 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 இப்போ தலைவர் பற்றி பார்த்தா தப்பாக பேசுகிறீங்க. ஒன்றும் நம்ம ரியாக்ஷன் அது கொடுக்கல. அது ரியாக்ஷன் கொடுக்குற மாதிரி வச்சுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் பேசுகிறதுக்கு. இவ்வளோ டிஷர்ட் போட்டுக்கின்னு ஒரு கண்ணாடி போட்டுருந்தாங்க அப்போ நாங்களும் போடுறோம், நம்மளுக்கும் தெரியும். தளபதி சொல்லியிருக்கிறாரு சண்டை வேணாம், நம்ம கையிலுக்கு என்ன இலக்கு என்னன்னா 2026 அதை மட்டும் நம்ம பார்த்து நம்ம வேலை பார்த்துன்னு போகிறோம். ஆமாம் ஆமாப்பா, நம்மளுக்கு இல்லை நம்மளுக்கு அரசியல் தெரியாது. ஆனால் அடுத்தவங்களுக்கு கஷ்டம் நம்மளுக்கு தெரியும். ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க அது நம்மளுக்கு தெரியும். ஒன்று ஒன்று அதே மாதிரி எத்தனை வாலிபர் பசங்க எத்தனை இருக்கிறாங்களா, எத்தனை பசங்க எத்தனை பேர் படிச்சுன்னு இருக்கிறீங்க, படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறீங்க, இருக்கிறாங்களா இல்லையா? அவங்களுக்கு தளபதி அவர் ரொம்ப இது பண்ணுறாரு.
அதிமுக கூட கூட்டணி தான் நீங்க தப்பிப்பீங்கன்னே பேசுறாரு.
பார்த்துடலாம். 2026 நீங்கள் தப்பிக்கிறீங்களா, நாங்கள் இது பண்ணுறாங்க பார்த்துக்கலாம்.
சார் அப்போது அரசியலே தெரியாதுன்னு நம்மளை சொல்கிறாங்க, கரெக்டு தான். அரசியல் தெரியாதவனை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? ஏன் ஒரு மாநாடு நடத்த விட மாட்டேன்றீங்க?
பயம்னால தான் பேசுறீங்க, இல்லை பேசிருப்பீங்க.
ஒரு நிகழ்ச்சி ஒன்று பர்மிஷன் தர மாட்டேன்றீங்க? சொந்த நாட்டிலே சொந்த மண்ணில் வந்து ஒரு மாநாடு நடத்த உள்ள அது எத்தனை கண்டிஷன் என்னென்னவோ நடத்துறீங்க. அப்போ அரசியல் தெரியாதவனை பார்த்து நீங்கள் ஏன் பயப்படுறீங்க?
படத்துக்கே பயப்பட ஆளுங்க அரசியலை பார்த்தா பயப்பட மாட்டாங்க. படத்து வந்தாவே கேஸ் எல்லாம் போடுறாங்க சர்க்கார் படத்துக்கு.
சர்க்கார் படம் களத்தில் பார்ப்போம்.
2020 களத்தில் பார்ப்போம். தளபதி உட்கார வைக்கிறாங்க. நாங்கள் யார் வந்தாலும் பார்த்துக்கலாங்க. 2026 TVK தான்.
நம்மளுக்கு காசு பணம்லாம் வேணாம், நல்ல தலைவர் வேணும். அதனால அவங்களுக்காக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அவங்க உக்காந்து நம்ம வேலை கண்டிப்பாக இன்ஷால்லா நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்ற முஸ்லீம் வந்து சப்போர்ட் பண்ணி இன்ஷால்லா கண்டிப்பாக அவர் ஜெயிக்க வைப்போம். கண்டிப்பாக ஜெயிக்க வைப்பேன் நான் இன்ஷா அல்லாஹ்.
Hi, this is Minna. Like, share, subscribe, Newston Tamil.